சுமார் 200 மாணவர்களை கொண்ட கின்ராரா தோட்ட தமிழ் பள்ளியையோ அதன் சில பகுதியையோ மாற்றுவதற்கு இந்திய சமூகம் அனுமதிக்க கூடாது என உரிமை கட்சியின் தலைவரான பேராசிரியர் டாக்டர் பி ராமசாமி கேட்டுக்கொண்டுள்ளார். சாலை விரிவாக்கத்திற்கு தமிழ் பள்ளியில் கை வைக்கும் போக்கை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என பினாங்கு மாநிலத்தின் முன்னாள் துணை முதல்வருமான ராமசாமி நேற்று கின்ராரா தோட்ட தமிழ் பள்ளிக்கு வருகை புரிந்த போது இதனை தெரிவித்தார்.
இந்த ஒரு முயற்சி இருக்கு, அதாவது பள்ளியை வந்து சில பகுதிகள் வந்து மாற்றணும் அப்படின்னு. அதுக்கு வந்து இந்த இந்திய சமுதாயம் வந்து அதுக்கு வந்து ஒத்துக்காது. தமிழ் பள்ளி இங்கேயே தான் இருக்கணும். 700 மாணவர்கள் இருக்காங்க இந்த தமிழ் பள்ளியில. 73 ஆண்டு தமிழ் பள்ளி. திடுதிடுப்புன்னு வந்து பண்டாராய சொல்றாங்க தமிழ் பள்ளி மாத்தணும்னு. ஆனா தமிழ் பள்ளியை வந்து மாத்தணும்னு சொல்றீங்க. இதே ஒரு தேசிய பள்ளியா இருந்தா மாத்துவீங்களா?
கரெக்ட்.
ஒரு சீன பள்ளியா இருந்தா மாத்துவீங்களா?
யா.
ஒரு அரசாங்க கட்டடமா இருந்தா மாத்துவீங்களா? ஏன் இந்த பாரபட்சமான ஒரு நடவடிக்கை அப்படின்னா, இந்தியர்கள் தமிழ் பள்ளியை வந்து இஷ்டத்துக்கு மாத்தலாம். அடுத்த வாட்டி என்ன செய்யுங்கன்னா, தமிழ் பள்ளி ஒரு சக்கரத்துல வச்சிருங்க.
ஆ.
வேண்டிய இடத்துல நீங்க வந்து தள்ளி விடலாம்.
ஆமா,
கமான்லா, don't bully இந்தியன்ஸ்லாம். அதே சமயத்துல இங்க பிரதிநிதிகளாம் இருக்காங்க, வந்து வாய்க்கிலேயே பேசுவாங்க, நாங்க சமுதாயத்துக்கு பாதுகாக்கிறோம்னு. அந்த பிரதிநிதிகள்லாம் எங்க போனாங்க? மண்டோர வேலை பாக்குறாங்களா?
வாயை தைச்சு வச்சுட்டாங்க.
மண்டோர வேலை பாக்குறாங்களா? அன்வார் வந்து ரஜினிகாந்த் பாப்பாரு, அன்வார் வந்து கமலஹாசன் பாப்பாரு. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் முக்கியம் இல்ல. கமலஹாசன் பார்த்தா இந்த பிரச்சனை தீர்ந்துருமா?
அதானே.
கமலஹாசன் பார்த்தா இந்த ஸ்கூல் இந்தியர்கள் பிரச்சனை தீர்ந்துருமா? ஏன் இந்த நடிகரே, இந்த கூத்தாடிகளே இந்த நாட்டுக்கு வரக்கூடாது.
கரெக்ட்.
இங்க வந்து இருக்கிற இருக்கிற சக்தியை வந்து புரிஞ்சுக்கலாம், புரிஞ்சுக்க.
இருக்கிற ஒற்றுமையை குலைக்கிறாங்க.
அதனால நான் என்ன சொல்றேன்னா, நீங்க என்ன செய்யறீங்களோ ஏது செய்றீங்க அதை பத்தி எங்களுக்கு don't care.
ஸ்கூல்ல டச் பண்ணாதீங்க.
தமிழ் பள்ளியை வந்து கை வைக்காதீங்க. இதுக்கு நாங்க விட மாட்டோம்.